தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
DD Tamil செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, Hariharan,
G Vijayakumar, Karthikeyan, Sabarish, மா தண்டபாணி,
Anuradha,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் DD Tamil செய்திகளில்.
கோவை தொகுதியில் பாஜக பணம் கொடுத்ததாக ஒரு வாக்காளர் கூறினாலும் அந்த நிமிடமே அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே ஊத்துப்பட்டி வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தலை ஒரு வேள்வியாக நினைத்து களத்தில் இருப்பதாக கூறினார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் தனது வாக்கை செலுத்தினார். தனது சொந்த ஊரான கிள்ளியூர் தொகுதியில் உள்ள இணையம் செயின்ட் இளையனா பள்ளியில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் அவர் வாக்களித்தார். தமிழ்நாடு முதல்வரின் நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கும் விதமாகவும் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வகையிலும் காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை ஆற்றி வருவதாக தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மனைவி மகள்களுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்தியில் ஆட்சி மாற்றம் உருவாவது அவசியம் என்பதை மக்கள் உணர்ந்து வாக்களிப்பதாக தெரிவித்தார். இறைவனால் தனக்கு வெற்றி கிடைக்கும் என நம்புவதாக நெல்லை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் தாமரையை வெற்றி பெற செய்வார்கள் என்றார். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையை படகில் கடந்து வந்து மலைவாழ் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். பேச்சிப்பாறை ஊராட்சிக்குட்பட்ட தச்சமலை, மாங்கமலை, முடவன் போன்றை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் வாக்களிப்பதற்கு பேச்சிப்பாறை அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் வாக்குப்பதிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பேச்சிப்பாறை அணையை படகு மூலம் கடந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து சென்று வாக்குப்பதிவு மையத்தை அடைந்து வாக்களித்தனர்.
பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கோவை டாடாபாத் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஒரு பகுதியில் மட்டுமே வலுவான கட்சி என்ற கருத்தினை இந்த தேர்தல் முடிவுகள் மாற்றும் என நம்பிக்கை தெரிவித்தார். கோவையில் பாஜகவுக்கு கணிசமான அளவில் வாக்கு வங்கி உள்ளதால் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறுவார் என்றும் கூறினார்.
மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இவரை எதிர்த்து திமுகவின் ஆர் ராசா போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நிறுத்தப்பட்டுள்ளார்.
தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பிரபுல் பட்டேல் தனது குடும்பத்துடன் மகாராஷ்டிர மாநிலம் கோந்தியாவில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். நம் இந்தியாவின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நம் அனைவரும் தவறாது வாக்களியுங்கள் என்ற அவர், குறிப்பாக இளைஞர்கள் ஆர்வத்தோடு வாக்களியுங்கள் என்றார். நாடு காக்கும் ஜனநாயக கடமையை ஆற்றினேன் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
DD Tamil செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G. Surekha,
A. Lakshmanan, Hariharan, G. Vijayakumar, Karthikeyan, Sabarish, மா.
Anuradha,
தண்டபாணி,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் DD Tamil செய்திகளில்.
காரைக்குடி அருகே கண்டனூரில் முன்னாள் ஒன்றிய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் தனது வாக்கினை பதிவு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் இண்டி கூட்டணி வெற்றி பெறும் என்றும், கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட சரிவுகள் சீர் செய்யப்படும் என்றும் கூறினார். சிவகங்கை மருதுபாண்டியர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் வாக்களித்தார்.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்களித்தார். அவருடன் அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதியும் தனது வாக்கினை செலுத்தினார்.
சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் தனது சொந்த கிராமமான செந்துறை அருகே உள்ள அங்கனூரில் தனது தாயாருடன் வந்திருந்து வாக்கினை பதிவு செய்தார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் வாக்களித்தார்.
தென்காசி தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் பாளையங்கோட்டை மணக்கவலம் பழைநகர் வாக்குச்சாவடியில் குடும்பத்துடன் சென்று வாக்களித்தார். வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பணநாயகத்தை தாண்டி ஜனநாயகம் வெல்லும் என்றார்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் உள்ள LLP பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தல் மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தேர்தல் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திண்டுக்கல் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் மனைவியுடன் வந்து வாக்கு செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணி 350க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் பாஜக 150 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொக்கராயன்பேட்டை பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளருமான ஈஸ்வரன் அரை மணி நேரம் காத்திருந்து வாக்குப்பதிவு செய்தார். இதனால் 7 மணிக்கு தொடங்க வேண்டிய வாக்குப்பதிவு 7:30 மணிக்கு தொடங்கியது.
மயிலாடுதுறையில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அரை மணி நேரம் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியது. இதையடுத்து வாக்குப்பதிவு இயந்திரம் சரி செய்யப்பட்டு 7:30 மணி அளவில் வாக்குப்பதிவு தொடங்கியது.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயகுமார் சைக்கிளில் வந்து வாக்களித்தார். காளிங்கராயன் பாளையம் அடுத்த மேட்டுநாசுவம் பாளையத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தனது வாக்கினை செலுத்தினார்.
தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
DD Tamil செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, Hariharan, G Vijayakumar, Karthikeyan, Sabarish, மா தண்டபாணி,
Anuradha,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் DD Tamil செய்திகளில்.